எந்த உலகத்துல இருக்கோமோ அங்க அதிசயங்கள் இருக்கு அது ரொம்பவும் இயற்கைக்கு அப்பாற்பட்டது ஆனா யாருக்கு தெரியும் இந்த பூமியில அந்த ஏழு அதிசயங்களோட எட்டாவது அதிசயமும் இருக்குன்னு அது பல நூற்றாண்டா மறைஞ்சிருக்கு அது ஒண்ணும் பெரிய நாட்டுக்குள்ள இல்ல அது பனி பிரதேசமான மணிப்பூர்ல கடலுக்கு நடுவுல மறைஞ்சிருக்கு பூஜைக்கான ஏற்பாடுகள்லாம் முடிஞ்சிடுச்சு இப்போது நீங்கள் குருகுலத்துக்கு போகலாம் நீங்களா அப்படின்னா நீங்கள் குருகுலத்துக்கு வரலையா இல்லை ஒவ்வொரு வருஷமும் பகவான் சிவனோட மகா பூஜைக்கு சுவையான பாலால் அபிஷேகம் செய்யப்படுது என்ன சுவையான பாலா இதை நான் முதல் தடவையாக கேட்குறேனே ஆமாம் சுவையான பால் நீ இந்த குருகுலத்துக்கு புதுசாக வந்திருக்க இந்த கிராமத்தோடய முக்கியமான ரகசியத்தை பற்றி நீ தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் அதனால் கவனமாக கேளு இந்த கிராமத்தில் எல்லா வருஷமும் பகவான் சிவனுக்கு மகா பூஜை நடக்கும் அதுக்காக அவருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு கிராமத்து சமுதிரத்துக்கு நடுவில் இருக்கிற மலையில் இருக்கிற இனிப்பான பாலால் தான் அபிஷேகம் செய்யப்படும் என்ன மலையோட இனிப்பான பாலா ஆனால் பண்டிதரே அப்படியெல்லாம் எப்படி நடக்கும் அதாவது ஒரு மலையில் எப்படி பால் கிடைக்கும் இதை கேட்கறதுக்கு நம்ப முடியாமல் தான் இருக்கும் ஆனால் இதுதான் உண்மை பல வருஷங்களுக்கு முன்னாடி அந்த கடவுளே இந்த கிராமத்துக்கு ஒரு வரமா இந்த மலையை கொடுத்தாரு அது மட்டும் கிடையாது இந்த மலையிலேருந்து பால் மட்டும் கிடைக்கிறதில்ல நீ அதை எந்த அளவுக்கு சுரண்டி எடுக்கிறியோ அந்த அளவுக்கு அதோட பூமியிலிருந்து தங்கமும் கிடைக்கும் என்ன தங்கமா ஆனா அந்த தங்கத்தில் நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது அந்த மலை அந்த தங்கம் எல்லாமே கடவுளுக்கு சொந்தம் நாமளே நினைச்சாலும் அதை நம்ம கிட்டெல்லாம் வச்சுக்க முடியாது ஒருவேளை நாம் அப்படி பண்ணணும்னு முயற்சி பண்ணோன்னா அப்புறம் இந்த மொத்த கிராமமும் வியாதியால் பாதிக்கப்படும் சரி நீ இப்ப குருகுலத்துக்கு போ நான் நாளைக்கு காலையில் முதல் பூஜை நடக்கும்போது திரும்பவும் வந்துடுறேன் சரிங்க பண்டிதரே ரவிக்கு அந்த மாய மலையை பற்றின கதையை சொன்னதுக்கப்புறம் பண்டிதர் அங்கிருந்து நேரா கடலை நோக்கி போனாரு மறுநாள் பண்டிதர் பூஜைக்காக சரியான நேரத்துக்கு மண்டபத்துக்கு வந்துட்டாரு மொத்தமும் பண்டிதர் ஒரு பஞ்ச பாத்திரத்தில் பால் எடுத்து மந்திரங்களை சொல்லிக்கட்டு கடவுள் சிவபெருமானுக்கு அபிஷேகத்தை ஆரம்பிச்சாரு ஓம் நம பண்டிதர் ரொம்ப பக்தியோட அபிஷேகத்தை முடிச்சாரு அந்த இனிப்பான பால் பிரசாதத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தாரு ஆன சங்கடம் ஆயிடுச்சு கிராமத்து ஜனங்க எல்லாரும் அந்த பாலை குடிச்சதும் ஒவ்வொருத்தரோட வாயில இருந்தும் வெள்ள நிரத்தல நர வர ஆரம்பிச்சது அப்புறம் எல்லாரும் ரொம்ப மோசமா உடம்பு சரியில்லமாட்டாங்க அட இங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்கு கிராமத்து மக்களோட உடல்நிலை ஏன் இவ்ளோ மோசமா ஆகிட்டிருக்கு தெரியலையே பண்டிதரே இது நல்லது கிடையாது இது கொஞ்சமும் நல்லது கிடையாது கண்டிப்பா கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய தப்பு நடந்திருக்கு ரவி நீ உடனே இவங்க எல்லாருக்கும் வைத்தியத்துக்கு ஏற்பாடு பண்ணு நான் இப்போ உடனே வந்துடுறேன் ஆனா நீங்க இப்போ எங்க போறீங்க பண்டிதரே அந்த மலை தான் பண்டிதர் மலைக்கு போறேன்னு சொன்னதை கேட்டதும் ரவியோட முகம் வெளியேறு ஆயிடுச்சு அவன் பண்டிதரை தடுக்க நினைச்சான் ஆனா அவனால தடுக்க முடியல அங்க இன்னொரு பக்கம் பண்டிதர் அந்த மாய மலைக்கிட்ட போன உடனே அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு என்ன இது இது ஒரு பேரழிவு இது ஒரு பேரழிவு அவர் பார்த்தாரு அந்த மாய மலை மெல்ல மெல்ல உருகி கடல் தண்ணீரோட கலக்க ஆரம்பிச்சது இந்த மாதிரி ஒரு காட்சியை முதல் தடவையா பாக்குறாரு பண்டிதருக்கு இப்போ எல்லாமே புரிஞ்சு போச்சு யாரோ அவங்களுடைய கோட்பாடுகளை மீற பார்த்திருக்காங்க அவருக்கு உடனே கோவம் வந்துடுச்சு அப்புறம் உடனே குருகுலத்துக்கு திரும்பி வந்தாரு அட பண்டிதரே என்னாச்சு நீங்க ஏன் இவ்வளோ கோபமா இருக்கீங்க ஏன்னா யாரோ இவ்வளோ வருஷங்களாக நடந்துகிட்டு இருந்த பாரம்பரியத்துக்கு அவமானத்தை அந்த மலை கொஞ்சம் உருகிக்கிட்டே என்ன இப்படி எப்படி நடந்துச்சு நானும் அதைத்தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்பதான் பண்டிதர் ஒரு யாகத்தை ஆரம்பிச்சாரு நமஹா ஓ ஓம் நமஹா ஓ மக்னி நமஹா ஹே அக்னி தேவா எனக்கு உங்களோட உதவி வேணும் நான் உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு உங்கள் உதவி வேணும் யாரோ அவங்களோட சதி செயலால் பல வருஷங்களாக தொடர்ந்துகிட்ருந்த பாரம்பரியத்துக்கு அவமானத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அவங்களால தான் இந்த மொத்த கிராமமும் இப்போ நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு இப்போ அதை விட பயங்கரமான விஷயம் என்னென்னா கடவுளால் கொடுக்கப்பட்ட அந்த மலையும் இப்போ உருகிக்கிட்டே இருக்குது இந்த கிராமத்துக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கு யார் காரணம்ன்றத நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டாகணும் அப்பதான் அக்னியில இருந்து ஒரு மர்மமான குரல் கேட்டுச்சு நீ உண்மையை தெரிஞ்சுக்கணும் நினைக்கிற இதுதான் உண்மை அப்பதான் ரவிக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சது அவனுக்குள்ள இவ்வளவு பயம் எதுக்காக வந்ததுன்னு அவனுக்கே புரியல அவன் உள்ளுக்குள்ள அப்படியே நடுங்க ஆரம்பிச்சான் யாகத்தோட அக்னி இன்னும் வேகமாச்சு அப்புறம் அங்க ஒரு உருண்ட வடிவத்துல உருவாச்சு அதுல அவருக்கு ஒரு காட்சி தெரிஞ்சது பண்டிதர் அந்த மலை கிட்ட போன போது அவருக்கு பின்னாடியே அங்க ரவியும் வந்திருக்கான் பண்டிதர் அங்கிருந்து பாலை எடுத்துக்கிட்டு வந்த போது ரவி யாருக்கும் தெரியாம அந்த மலை கிட்ட போயிருக்கான் அவன் அந்த மலையோட படிக்கட்டிய சுரண்ட ஆரம்பிச்சிருக்கான் அப்பதான் கீழே மறைஞ்சிருக்கிற தங்கத்தை எடுக்கலான்னு இதெல்லாம் பார்த்துட்டு பண்டிதரோட கோபம் இன்னும் அதிகமாயிடுச்சு நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ண ரவி என்ன மன்னிச்சிருங்க பண்டிதரே நான் அந்த தங்கத்து மேல ரொம்ப பேராசைப்பட்டுட்டேன் பேராசப்பட்டுட்டேன் என்ன மன்னிச்சிருங்க பண்டிதரே நான் உன்னை மன்னிக்கணுமா நீ என்ன பண்ணியிருக்கன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா உன்னால் தான் இன்றைக்கி மொத்த கிராமமும் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்புறம் அந்த மலை இந்த கிராமத்துக்கு கடவுள் கொடுத்த வரோம் அதுவும் இப்போ உருகிக்கிட்டு இருக்கு ஆனால் நீ என்ன நான் நான் உன்னை மன்னிக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க ஆமாம் பண்டிதரு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுருங்க ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க என்கிட்ட அதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை என்னோடய அம்மா பல வருஷங்களாக ஒரு கொடூரமான வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க நான் ஒரு சாதாரண குருகுலத்தில் இருக்கிற சிஷியை பிக்ஷை எடுத்து தான் என்னோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கேன் என்னோடய மொத்த வீட்டையும் என்னோட தம்பி தான் இப்போ கவனிச்சுக்கிட்டு இருக்கான் அப்புறம் அம்மாவோட வைத்திய செலவு அவனோட வருமானத்தை விட பல மடங்கு அதிகமாக இருக்குது நான் அவனுக்கு உதவி பண்ணணும்னு தான் நினச்சேன் ஆனால் என்னோட நிலமையை பாருங்கள் நான் அந்த மலையை கொஞ்சமாக சுரண்ட ஆரம்பித்த உடனேயே எனக்கு மயக்க வந்துடுச்சு நான் அங்கேயே மயங்கி கீழே விழுந்துட்டேன்

எனக்கு தெரியும் பண்டிதரே நான் செஞ்ச தப்புக்கு நான் பிராயச்சித்தம் பண்றதுக்கு தயாரா இருக்கேன் நீங்க எது சொன்னாலும் நான் அதை பண்றதுக்கு தயாரா இருக்கேன் ரவியோட பணிவு அப்புறம் வருத்தத்தையும் பார்த்து பண்டிதர் சில நொடி அப்படியே மௌனம் ஆயிட்டாரு அவரு யோசனைல மூழ்கிட்டாரு அதுக்கப்புறம் அவர் ரவியோட தவறை திருத்திக்கிற பொறுப்ப அவரே ஏத்துக்கிட்டாரு அவர் அவனை அந்த கடல் கரை கிட்ட கூட்டிட்டு போனாரு அதுக்கு நேர் தான் அந்த மாய மலை இருக்கு பண்டிதரே நாம எதுக்காக இங்க வந்திருக்கோம் நீ செஞ்ச அந்த தான் மலையோட பவித்திரமான பால் விஷமா மாறுச்சு அதனால நீ அந்த விஷத்தை பருகி இந்த மலையோட அசுத்தத்தை சரி பண்ணி ஆகணும் சரிங்க பண்டிதரே ஒருவேளை நான் செஞ்ச தப்புக்கு இருக்கிற ஒரே ஒரு தீர்வு இதுதானா நான் இதுக்கும் தயாரா இருக்கேன் ஆனா இது ரொம்பவே ஆபத்தானது ரவி இதனால உன்னோட உயிர் கூட போக வாய்ப்பு இருக்கு நான் செஞ்ச அந்த காரியத்தினால தானே கிராமத்தில் இருக்கிற எல்லாரோட உயிரும் இப்போ பெரிய ஆபத்தில் இருக்கு இப்போ அவங்கள காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு அதுக்காக நான் என்னோட உயிரையே கொடுக்க வேண்டியிருந்தாலும் சரி அதுக்கும் நான் தயாரா இருக்கேன் ரவியோட தன்னம்பிக்கை நம்பிக்கை அப்புறம் அவனுடைய தியாகத்தை பார்த்து பண்டிதரோட முகத்துல ஒரு லேசான சிரிப்பு தெரிஞ்சது அவரு மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சாரு ஓம் நம ஓம் நம சிவாய ஓம் திடீனு ஒரு அதிசயம் நடந்தது அந்த உருகிற மலை அதோட உச்சியில இருந்து பால் கொட்ட ஆரம்பிச்சது ரவி அந்த பாலை தன்னுடைய பாத்திரத்துல பிடிச்சான் கண்ணை முடிக்கிட்டு அதை குடிக்க ஆரம்பிச்சான் அதனால பால் கொட்டுறது நின்றுச்சு பாருங்க பண்டிதரே நான் என்னோட பிராய்சத்தை செஞ்சிட்டேன் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க இப்படி சொல்லிட்டு பாவம் ரவி அங்கயை மயக்கம் போட்டு விழுந்தான். பண்டிதரே பண்டிதரே என்ன ஆச்சு ราமோ பண்டிதரே அற்புத நடந்துடுச்சு கிராமத்து மக்கள் எல்லாரும் கண்ணை திறந்துடாங்க இப்போ எல்லாரும் ஆரோக்கியமா இருக்காங்க என்ன நெஜமாவா அப்பதான் பண்டிதர் திரும்பி பார்த்தாரு அந்த ஊறிக்கிட்டிருந்த மலை கடல்ல முழிగిடுச்சு அப்புறம் அந்த இடத்துல புதுசா பெருசா பிரகாசத்தோட ஒரு வெள்ள மலை கடலுக்கு மேலே எழும்ப ஆரம்பிச்சது பால் அதே ரவியும் ஆரம்பிச்சுது அவன் கண்ணை திறந்தான் பார்த்தா அவனுக்கு முன்னாடி ஒரு புதுசா பால் கொட்டுற மலை நின்றுட்டு இருந்தது நான் உயிரோடு இருக்கேன் அப்புறம் இந்த மலை இதுங்கிருந்து வந்துச்சு இது எல்லாமே உன்னாலதான் நடந்துச்சு ரவி நீ அந்த விஷத்தை ஏத்துக்கிட்டு ஈஸ்வரனை சந்தோஷப்படுத்தியிருக்க அப்புறம் அதுக்கான பலனாதான் அவர் இந்த பூமிக்கு இன்னொரு பவித்திரமான மலைய வரமா கொடுத்திருக்காரு பண்டிதர் சொன்னதை கேட்டு ரவி கண் கலங்க ஆரம்பிச்சா ஆனா அந்த கண்ணீர் பட்சாதாபத்தால ஏற்பட்ட பெருமை அப்புறம் நிம்மதி மொத்த கிராமமும் மறுபடியும் செழிப்பாவும் பாதுகாப்பாவும் ஆயிடுச்சு